இந்நாள் இனிய நாள். அனைவருக்கும் Thagadur பா ARIVOLIயின் அன்பான வணக்கங்கள். இந்த உலகத்திலே எல்லாரிடமும் இருக்கக்கூடிய ஒரு பண்பு என்ன தெரியுமா? நம்மை விட மற்றவர்கள் அனைவரும் நன்றாக, வசதியாக, நிம்மதியாக இருக்கிறார்கள். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் எனக்குத்தான் இருக்கின்றன. எனக்குத்தான் எப்போதும் அதிர்ஷ்டம் இருப்பதே இல்லை. எல்லா கெடுதலும் எனக்குத்தான் நடக்கிறது. மற்றவர்கள் அனைவரும் எப்பொழுதும் சந்தோஷமாகவே இருக்கிறார்கள். அவங்களுக்கு என்னங்க என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளை நாம் அன்றாடம் கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறோம். தமிழிலே ஒரு பழமொழி உண்டு, இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று. இவன் நின்று கொண்டிருக்கக்கூடிய இடம் பசுமையாக இருக்கும், ஆனால் அருகிலே பக்கத்திலே இருக்கக்கூடிய பசுமை பச்சையாக தெரியாது. மிக நெருக்கமாக இருப்பதால் இங்கே இருக்கக்கூடிய குப்பை கூளங்களும் இங்கே இருக்கக்கூடிய குறைபாடுகளும் தெளிவாக கண்ணுக்கு தெரியும். ஆனால் தொலைவிலே இருக்கக்கூடியது அது இருக்கக்கூடிய தூரத்தின் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய குறைபாடுகள் எதையும் கண்ணுக்கு புலப்படாமல் தொலைவிலே இருப்பதெல்லாம் மிக பசுமையாக நன்றாக இருப்பதைப் போல நம் கண்ணுக்கு தோற்றத்தை ஏற்படுத்தும். அதேதான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நமக்கு என்னென்ன சிக்கல் இருக்கிறது, என்னென்ன சங்கடம் இருக்கிறது, என்னென்ன கவலைகள் இருக்கின்றன என்பது நமக்கு தெரியும். நாம் இங்கே இருக்கிறோம், அதனால் நமக்கு இதெல்லாம் தெரிகிறது. இது தெரிவதால் நாம் தான் உலகத்திலே மிகவும் கஷ்டப்படுவதாக நாம் கருதி கொள்கிறோம். எதிரிலே இருப்பவரை பார்த்தால் அவருக்கு என்ன சிக்கல் என்பது நமக்கு எப்படி தெரியும்? அதனால் நாம் என்ன நினைத்துக் கொள்கிறோம், அவர் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறார் என்று நினைத்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எது ஒன்று நமக்கு கிடைத்துள்ளதோ அது மிக சாதாரணமாக தெரியும். எது நமக்கு கிடைக்கவில்லையோ அதுதான் அதிசயமாக தெரியும். கிடைக்காதவரை அதிசயமாக தெரிந்ததெல்லாம் கிடைத்த பிறகு அற்பமாக தூக்கி எறியப்படும். தொலைவிலே இருக்கின்றவரை தான் அதற்கு மரியாதை. மனித மனம் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய தன்மை உடையது. இங்கிருந்து பார்க்கும் பொழுது அது சிறப்பாக தெரிகிறது. ஒருவேளை நீங்கள் அங்கே சென்று நின்று விட்டால் அந்த இடத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்கள் கண்ணுக்கு தெரியும். அங்கே இருந்து ஏற்கனவே இருந்த இடத்தை பார்த்தால் அதே எவ்வளவோ பரவாயில்லை என்று நினைக்க தோன்றும். இதுதான் உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய இயல்பும். நமக்கு எது கிடைத்ததோ அது குறித்து நாம் மகிழ்ச்சி அடைவதில்லை. கிடைக்காததை நினைத்துத்தான் வருத்தம் கொண்டிருப்போம்.
ஔவையினுடைய பாடல் ஒன்று உண்டு. வருந்தி அழைத்தாலும் வாராது வாரா, பொருந்துவன போமீன் என்றால் போகா, இருந்தேங்கி நெஞ்சம் புண்ணாகி நெடுந்தூரம் தாம் நினைந்து துஞ்சுவதே மாந்தர் தொழில். இந்த மனது இருக்கிறதே, இந்த மனது ஒரு குரங்கு என்று சொல்லுவார்கள். குரங்கு ஒரு இடத்திலே நிலைத்து நிற்காது. அதற்கு எவ்வளவுதான் தேவையான அளவு சுவையான உணவு கிடைத்தாலும், ஒரு கிளையிலே இருக்கிறது, அந்த கிளையிலே பழங்கள் பழுத்து தொங்குகின்றன. அது அங்கேயே உட்கார்ந்து பல நாள் தின்றாலும் அது தீராத அளவுக்கு அங்கே இருக்கிறது. அந்த குரங்கு அங்கேயா இருக்கும்? இருக்காது. அந்த மரத்திலே இருந்து எதுவுமே இல்லாத பூவும் காயும் பிஞ்சும் கூட இல்லாத ஒரு மரக்கிளைக்கு தாவும். அங்கே இருந்து எங்கேயாவது செல்லும். அதை போலத்தான் நம்முடைய மனமும் கிடைக்காதவரை கிடைக்காததை நினைத்து ஏங்கிக் கொண்டே இருக்கும். அது கிடைத்த உடனே அதை தூக்கி தூர எறிந்து விட்டு அடுத்து நமக்கு என்ன கிடைக்கவில்லையோ என்று அதை பார்த்து ஏக்கம் கொள்ளும். நடந்து செல்லக்கூடியவன் சைக்கிளிலே செல்லக்கூடியவனை பார்த்து பொறாமைப்படுவான். சைக்கிளிலே செல்பவன் இருசக்கர வாகனத்தை வைத்திருப்பவன் மீது பொறாமைப்படுவான். இருசக்கர வாகனம் வைத்திருப்பவன் காரை வைத்திருப்பவனை பார்த்து பொறாமைப்படுவான். இந்த காரை வைத்திருக்கக்கூடிய ஆள் காலையிலே எழுந்து உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக நடந்து போய் கொண்டிருப்பான். ஒவ்வொரு இடத்திலிருந்து பார்க்கின்ற பொழுதும் தாம் இருக்கக்கூடிய இடம் ஒன்றும் சரியில்லை என்பதைப் போலவும் மற்ற இடங்கள்தான் சிறந்தது என்பதைப் போலவும் தெரியும். அதுதான் இக்கரைக்கு அக்கறை பச்சை என்ற பழமொழி. கவியரசு கண்ணதாசன், படத்தினுடைய பெயர் அக்கறை பச்சை, எழுதுகின்றார் ஒரு அற்புதமான திரைப்பாடல். MS Viswanathan அவர்களே பாடிய பாடல் இந்த பாடல். மழை நாளில் உன் கண்கள் வெயில் தேடும், கோடை வெயில் நாளில் உன் மேனி குளிர் தேடும். மழை நாளில் உன் கண்கள் வெயில் தேடும், கோடை வெயில் நாளில் உன் மேனி குளிர் தேடும். அது தேடி இது தேடி அலைகின்றாய், வாழ்வில் எது வந்து சேர்ந்தாலும் தவிக்கின்றாய். அவரவர்க்கு வாய்த்த இடம் அவன் போட்ட பிச்சை, அறியாத மானிடர்க்கு அக்கறையில் இச்சை. இக்கரைக்கு அக்கறை பச்சை என்றும் இக்கரைக்கு அக்கறை பச்சை. இல்லாத பொருள் மீது எல்லோர்க்கும் ஆசை வரும், இக்கரைக்கு அக்கறை பச்சை. என் வீட்டு கண்ணாடி என் முகத்தை காட்டவில்லை, இக்கரைக்கு அக்கறை பச்சை.
இந்த பண்பு இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் பெரியோர்கள் சொன்னார்கள், போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்வதே அமைதியான நல்ல வாழ்க்கைக்கு அடித்தளமாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.